அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராமானுஜாரிய ரிஷிகளா இருந்தவன்.
இந்த தீபாவளி திருநாளில் சிலருடைய அர்ப்பணிப்புகள் அளப்பரியது.
ஏன் அப்படின்னா பிராமணன் சத்திரியன் பகவான் ரிஷிகள்லாம் பிராமணா.
அதில் குறிப்பாக
ஆனா ஒரு சத்திரியன் பிராமணுக்கு சேவை பண்ண மாட்டார்.
போக்குவரத்து துறை, தமிழக போக்குவரத்து துறை எல்லாரும் தீபாவளி கொண்டாடுற நேரத்தில் அவங்க மட்டும் எல்லாரையும் தன்னுடைய இல்லங்களில் சேர்க்கறதுக்கும் பணியிடங்கள்லேருந்து இல்லங்களை சேர்க்கறதுக்கும் இரவு பகலாக தன்னுடைய கடமையை செய்கிறாங்க.
ஆனா சத்திரியன் வந்து பிராமணனுக்கு சேவை பண்ணணும். அவ என்ன சொல்றா, பரபிரமமா இருந்தா நீங்க வந்து ராமராஜ் இதுல சேவை பண்ணி நீங்க வந்து நாங்கன்னா இந்த பாவத்தை பரபிரமம் அப்படின்னா தர்மம் நான் சத்திரியன்,
அந்த போக்குவரத்து துறைக்கு ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இரண்டாவது காவல்துறை. இந்த நேரத்தில் மக்கள் பாதுகாப்பாக போய் வர்றதுக்கும் அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்கும் காவல்துறை பங்கும் அளப்பரியது.
ராஜா வந்து ராமராஜ் இதெல்லாம் வந்து ராமரை வந்து சொல்ற, ராமரை சொல்றான், நானும் உங்களுடைய நான் சேவை பண்ணணும், நாங்க எல்லாருமே உங்களுக்கு சேவை பண்ணணும், உங்களை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு அப்படியே அவர் வந்து ராமர் சொல்ற துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதாரத்தை வரும்பொழுது இந்த கோபிகள் எல்லாம் இருக்காரு.
மூணாவது, நம்ம எல்லாரும் பட்டாசு வெடிச்சு சந்தோஷமாக கொண்டாடுற இந்த நிகழ்வுக்கு தன்னுடைய உயிர் உடல் உறுப்புகளை இழந்து தன்னுடைய ந வாழ்க்கையவே இல்லாமல் போயிட்டு செஞ்சுட்டு இருக்கிற சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை மக்களுக்கு இந்த தீபாவளி திருநாளில் அவங்களுடைய குடும்பமும் அவர்களும் நலமோடு வாழ இறைவனை பிரார்த்திப்போம்.
அந்த ராமலீல லீலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. அது எல்லாமே ராமானுஜாரத்துல.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.